சோதரம் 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 சோதரம். பரிசுத்த தேவனே, எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த கால வேளையிலேயும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வரவும் உம்மை நோக்கி பார்க்கவும் கர்த்தர் நீர் தந்திருக்கிற இந்த நல்ல ஆண்டவரே சலுகைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நீர் எங்களை ஆண்டவரே இதுவரை காத்து வந்தீரே, நன்றி ஆண்டவரே. இதுவரை பராமரித்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலேயும் உம்முடைய வார்த்தையினால் எங்களை தேற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் ஏசையா, உம்மை அல்லோ பற்றி கொண்டேன், உலகத்தில் வெற்றி கொண்டேன். உம்மை அல்லோ பற்றி கொண்டேன், உலகத்தில் வெற்றி கொண்டேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். ஆத்துமாவின் நங்கூரமே, அழிவில்லா பெட்டகமே, ஆத்துமாவின் நங்கூரமே, அழிவில்லா பெட்டகமே, நேற்றுமின்றும் ஜீவிக்கின்ற நிம்மதியேன் கண்மலையே, நேற்றுமின்றும் ஜீவிக்கின்ற நிம்மதியின் கண்மலையே, துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். நல்மேய்ப்பரே நம்பிக்கையே, நானும் முந்தன் ஆட்டுக்குட்டி. நல்மேய்ப்பரே நம்பிக்கையே, நானும் முந்தன் ஆட்டுக்குட்டி. உம்மைத்தானே பின்தொடர்ந்தேனும் தோளில் தான் நான் இருப்பேன். உம்மைத்தானே பின்தொடர்ந்தேன், உம் தோளில் தான் நான் இருப்பேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயமில்லை, பாதிப்பில்லை, பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயமில்லை, பாதிப்பில்லை. உம் குரலோ கேட்குதையா, உள்ளமெல்லாம் அன்பால் பொங்குதையா. உம் குரலோ கேட்குதையா, உள்ளமெல்லாம் அன்பால் பொங்குதையா. துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவரும்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவரும்மை நான் பாடுவேன். பிரகாசிக்கும் பேரொளியே, விடி வெள்ளி நட்சத்திரமே, பிரகாசிக்கும் பேரொளியே, விடி வெள்ளி நட்சத்திரமே, உம் வசனம் ஏந்தி கொண்டு உலகெங்கும் சுடர் விடுவேன். உம் வசனம் ஏந்தி கொண்டு உலகெங்கும் சுடர் விடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவரும்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவரும்மை நான் பாடுவேன். மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் ஏசையா, உம்மை அல்லோ பற்றி கொண்டேன், உலகத்தில் வெற்றி கொண்டேன். உம்மை அல்லோ பற்றி கொண்டேன், உலகத்தில் வெற்றி கொண்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய மகிமையின் நம்பிக்கைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் மாறாத நேசரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் ஜீவிக்கிறவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா. மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் ஆண்டவரே பொல்லாப்புக்கு பயப்படாமல் எங்களை நடத்துகிறீர். உமது கோலும் உமது தடியும் எங்களை தேற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. அந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம்.
இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலே உம்முடைய பலனுக்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Jesus. Hallelujah, hallelujah. எங்கள் ஹல்லேலூயா, எங்கள் தேற்றரவாளனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை தேற்றிட இந்த கால வேளையிலே ஆண்டவரே நீங்கள் எங்கள் மத்தியிலே உலாவுகிறதற்காய் ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இயேசப்பா உமக்கு நன்றி, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்மை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த கால வேளையில் எங்களோடு நீர் பேசும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. இன்றைய வேத தியான பகுதிக்காக எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம், எண்ணாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது மோசேயும் ஆரோனும் சபையாரை விட்டு ஆசரிப்பு கூடார வாசலில் போய் முகங்குப்புற விழுந்தார்கள். கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு காணப்பட்டது என்று அந்த வசனம் சொல்லுகிறது. இந்த கால வேளையிலே கர்த்தருடைய மகிமை நம் மத்தியிலே இருப்பது என்பது ஒன்று இருந்தாலும் அதை நாம் காணத்தக்க அளவிற்கு அந்த மகிமையை நாம் கண்டுகொள்ள வேண்டும். கர்த்தருடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையிலே இருப்பதை ஒவ்வொரு நாளும் நாம் உணரத்தக்கதாக அல்லது காணத்தக்கதாக நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தருடைய அந்த வல்லமை நமக்குள்ளே கிரியை செய்வதை நாம் காண முடியும். நம்முடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தருடைய மகிமை எந்த அளவுக்கு, த க்ளோரி ஆஃப் காட். ஏனென்றால் கர்த்தருடைய மகிமை இல்லாத ஒரு இடத்துல ஆண்டவருடைய சம்பந்தமான எதுவும் அங்கே நடப்பதில்லை. ஆகையினாலே கர்த்தருடைய மகிமை அந்த இடத்துல இருந்தால்தான் கர்த்தர் நடத்துகிறார் என்பதற்கு, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், கர்த்தருடைய வழிநடத்தல் அங்கே இருக்கிறது. ஆகையினால தான் மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் அங்கே வழி நடத்தினாலும் கர்த்தருடைய மகிமை அவர்கள் மேல் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அந்த மகிமையை நாம் சரியாய் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய காரியங்களை நாம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த நாளிலேயும் கர்த்தர் இந்த மகிமையை எப்படி ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்துகிறார், எப்பொழுது எந்த சூழ்நிலையில் நிறுத்துகிறார், எப்பொழுதெல்லாம் நாம் அதை உணரும் பொழுது அல்லது அதை காணும் பொழுது நமக்கு சந்தோஷமாய் இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது, இங்கே நாம் மோசேயும் ஆரோனும் ஒரு சிக்கலிலே அல்லது ஒரு பிரச்சனையிலே அவர்கள் சிக்கி கொண்டது போல இருக்கிறது. அந்த இடத்திலே அவர்கள் வந்த பொழுது அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் தண்ணீர் இல்லாமல் இருந்த பொழுது, தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலை, மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி ஜனங்கள் மோசேயோடு வாக்குவாதம் பண்ணி, நாங்கள் எல்லாரும் மாண்டு போகத்தக்க இந்த சூழ்நிலை இருக்கிறது, எங்களை அழைத்து கொண்டு வந்து எங்களை நீர் வனாந்தரத்திலே சாகும்படி, நாங்களும் எங்கள் மிருகங்களும் சாகும்படி இப்படி செய்தால் என்ன அர்த்தம் என்று சொல்லி ஒரு விரோதமாக, ஒரு முறுமுறுப்போடு விரோதமான செயல் அங்கே வந்தது. அந்த வேளையிலே தானே மோசேயும் ஆரோனும் கர்த்தருடைய சமூகத்துக்கு போனார்கள். அங்கே போன மாத்திரத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு தம்முடைய மகிமையை காண்பித்தார். அந்த மகிமையை காண்பித்த அடுத்த நிமிஷத்திலே ஒரு அற்புதம் உண்டாயிற்று. சில வேளைகளிலே நமக்கு விரோதமாய் எத்தனை காரியங்கள் வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நாம் காண வேண்டியது விரோதியை அல்ல, அந்த விரோதியின் மத்தியிலே நமக்கு கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்தி நமக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கிற அந்த முறுமுறுப்புகள், அந்த விரோதங்கள் எல்லாம் மாய்ந்து போகத்தக்க, அது மறைந்து போகத்தக்க கர்த்தர் அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்கிறார். கர்த்தருடைய மகிமையை காண்பது என்பது அதுதான். இந்த இடத்துல இவர்கள் ரெண்டு பேரும் மன வருத்தத்தோடு வேதனையோடு, ஆண்டவரே இவ்வளவு அற்புதங்கள் நடந்திருக்கிறது, இவ்வளவு காரியங்களை நீர் செய்திருக்கிறீர், ஆனாலும் ஜனங்கள் இப்பொழுது பிரசன்ட்ல இது இல்லை அப்படிங்கிறதுக்காக மிகுந்த வருத்தம் அடைகிற இந்த சூழ்நிலையை கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி தான் இவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தில் போய், அதாவது ஆலயத்திலே போய், அந்த நாட்களிலே ஆசரிப்பு கூடாரம் தான் ஆலயம் போல, ஆலயத்திலே போய் தங்களை முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்திலே அவரிடத்திலே என்ன செய்வதென்று தெரியாமல் அவர்கள் மன வருத்தத்தோடு இருந்த பொழுதுதான் கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு காணப்பட்டது. அந்த மகிமை வந்த உடனே அவர்கள் ரெண்டு பேரும் சந்தோஷம் அடைந்தார்கள். அவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய ஒரு மாறுதல் உண்டாயிற்று. அப்பதான் கர்த்தர் அவங்களோடு பேசுகிறார். நீ உன் கோலை எடுத்து நீ இந்த கண்மலையை பார்த்து, அவர்கள் கண்களுக்கு முன்னே கண்மலையை பார்த்து பேசுங்கள். நீங்கள் அவங்க அந்த தண்ணீர் வரட்டும்னு சொல்லி பேசுங்க, அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். அப்படியே அங்கே போய் ஆண்டவர் கண்மலையிலே பேசச் சொன்ன போல அவனும் மோசேயும் போய் அந்த கண்மலையின் மூலமாக அவர்களுக்கு தண்ணீர் உண்டாயிற்று. அவர்கள் எல்லாரையும் கூடி வர செய்து அவன் மோசே ஜனங்களிடத்தில் சொல்லுகிறார், உங்களுக்கு இந்த கண்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோம் என்று சொல்லி அந்த கண்மலையிலே அவன் இரண்டாம் தரம் அடிக்க அவன் பிரயாசப்பட்டு அவன் செய்த பொழுது அங்கே உடனே தண்ணீர் கண்மலையிலிருந்து பீறிட்டு வந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். சில வேளையில் சில சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லாதது போல இருக்கலாம், எதிரடையான சூழ்நிலையாய் அமையலாம். ஆனால் கர்த்தருடைய மகிமையை காண நாம் வாஞ்சிக்கும் பொழுது அந்த இடத்துல கர்த்தர் அந்த சூழ்நிலையை அவர் நமக்கு சாதகமாக அல்லது நமக்கு அதை ஆசீர்வாதமாக, அந்த எதிரடையாய் யார் முறுமுறுத்து கொண்டு இருந்தார்களோ அந்த முறுமுறுத்தவர்களுக்குத்தான் இவன் தண்ணீர் வரவழைத்து கொடுத்தான். சில வேளையில் நமக்கு எதிராய் வருகிறவர்களுக்கு நாமே உதவி செய்ய கர்த்தர் உதவி செய்வார். ஆண்டவர் அந்த மகிமையை வெளிப்படுத்த அவர் சித்தமாக இருக்கிறபடினாலே கர்த்தருடைய மகிமையை நாம் காண வேண்டும். அந்த மகிமையின் மூலமாக நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. எப்பொழுதும் கர்த்தருடைய மகிமையை காண்பதற்கு நாம் பிரயாசப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் அது நம்மை விட்டு விலகுவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. அது அது அவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருந்தால் அந்த மகிமை விலகி விடுகிறது. ஆனாலும் அது விலகாமல் காப்பதற்கு கர்த்தருடைய சமூகத்திலே எப்பொழுதும் அவரை நோக்கி பார்க்கிறவர்களாக, அவரை பிரியப்படுத்துகிறவர்களாக, ஏதாகிலும் ஒன்று இல்லை என்பதனால் ஆண்டவர் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏதாகிலும் ஒன்று நடக்கவில்லை என்பதனால் கர்த்தர் நம்மோடு இல்லை என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு ஒரு காரியம் தவறுதலாய் நடந்து விட்டபடினால் கர்த்தர் நம்மை விட்டு விலகிவிட்டார் என்றும் சொல்லிடக்கூடாது உடனே. ஆனால் கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் எப்பொழுதுமே ஆண்டவருடைய மகிமையை காண, மகிமையிலே அந்த மகிமைக்குள்ளாக இருக்க நாம் பிரயாசப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த மகிமை என்பது கர்த்தர் நம் மீது வைத்த அன்பினால் வந்திருந்தாலும் அந்த மகிமை நம்முடைய பிரயாசத்தினால் தான் அது தொடர்ந்து நம் மத்தியிலே இருக்கும். அந்த மகிமை நம்முடைய அணுகுமுறை அல்லது ஆண்டவரோடு நமக்குள் இருக்கிற அந்த ஒரு உறவு மூலமாகத்தான் அந்த மகிமை அங்கே காணப்பட்டு கொண்டே இருக்கும். இல்லை என்றால் அந்த மகிமை விலகி சென்றுவிடும். அநேக நபர்கள், அநேக குடும்பங்கள், அநேகர் இன்றைக்கு இந்த மகிமையை குறித்த ஒரு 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 வெளிச்சம் இல்லாமல் அல்லது மகிமையை குறித்ததான ஞானம் இல்லாமல் இந்த மகிமையை கர்த்தர் நம்முடைய குடும்பத்துக்குள்ளே வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதில்லை. நம்முடைய குடும்பத்துக்குள்ளே எப்பொழுதும் கர்த்தருடைய மகிமை இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சபைக்குள்ளே எப்பொழுதும் மகிமை இருக்கணும். அது உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, சபையாக இருந்தாலும் சரி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய மகிமையை நம்ம ஒரு நாளும் விட்டுறக்கூடாது. அந்த மகிமையை கரெக்டாக வச்சுருந்தாதான் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறதை, நம்மோடு செயல்படுவதை, நம்மோடு பேசுவதை எல்லாத்தையும் நம்ம உணர முடியும். அதனால தான் அடிக்கடி ஆண்டவரிடத்தில் மோசே வரும்பொழுது, ஆண்டவரே உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும். யாத்திராகமம் 33:18 அவர் சொல்லுவார், எனக்கு உம்முடைய மகிமையை காமிங்க ஆண்டவரே, உம்முடைய மகிமையை தான் நான் பார்க்கணும். கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை எல்லாம் நிரப்புகிறது, ஆலயத்தை நிரப்புகிறது என்றெல்லாம் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. இப்போ இன்றைக்கும் இந்த கால வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலையும் அந்த மகிமை வெளிப்பட, நாமும் நம்மை ஒப்பு கொடுப்போம். அந்த மகிமையினால் நிறைந்திருக்கத்தக்கதாக எப்பொழுதும் நம்முடைய செல்லுகிற இடம், நாம் இருக்கிற இடம் எல்லாம் மகிமையினால் நிரப்பப்பட வேண்டும். காரணம், மகிமையில் என்ன இருக்கிறது? மகிமைக்குள்ளதான் கர்த்தரின் மகிமை காணப்படுகிற இடத்துல தான் அற்புதங்கள், அடையாளங்கள், விரோதங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு, எதிரடையான கிரியைகளெல்லாம் அழிக்கப்பட்டு, கர்த்தருடைய மகிமை ஃபஸ்ட்டு என் பர்சனல் லைஃப்பில் இருக்கணும், அப்புறம் என் ஃபேமிலியில் இருக்கணும், அதுக்கு பிறகு நம்முடைய எல்லாருடைய நாம் கூடி வருகிற சபையில் இருக்க வேண்டும். அந்த மகிமை எப்பொழுதும் நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த மகிமையின் மூலமாகத்தான் கர்த்தருடைய மகிமை எந்த இடத்துல இருக்கோ அங்கே தான் எல்லா விதமான கர்த்தருடைய செய்கைகளும் இருக்கும் என்பது அடையாளம். ஆகையினாலே நாம் இந்த கால வேளையிலே கர்த்தருடைய மகிமைக்காய் வாஞ்சிப்போம். கர்த்தருடைய மகிமை ஆலயத்துக்குள்ளே வந்துருச்சுன்னா அந்த ஆலயத்திலே கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொருத்தரையும் ஆறுதல் படுத்தும். கர்த்தருடைய மகிமை நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்துருச்சுன்னா நம்ம எல்லாம் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் நம்ம எல்லாரும் ஒருவருக்கொருவர் ஆறுதலாகவும் அந்த கர்த்தருடைய மகிமை வந்த உடனே அது நம்மை அந்த விதத்திலே செயல்படுத்தும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அது எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை நாம் கண்டுகொண்டு நாம் அதற்கு ஊடாக நம்முடைய அந்த மகிமையை கர்த்தர் நமக்கு வைப்பதற்கு ஏதுவாக நாம் செய்ய வேண்டும். இன்றைக்கு நாம் அதை உணர்ந்து கர்த்தர் நமக்கு எந்த விதத்தில் அவருடைய மகிமையை அனுப்பியிருக்கிறார், எந்த விதத்தில் அவருடைய மகிமை நமக்கு கிரியை செய்கிறது, எப்படியெல்லாம் அவருடைய மகிமை நம்முடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுவோம். அந்த மகிமையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த தேவனே, எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலேயும் உம்முடைய மகிமை எங்கள் மத்தியிலே விளங்கட்டும். உம்முடைய மகிமை எங்களை நிரப்பட்டும். உம்முடைய மகிமையால் எங்களை மூடும் ஆண்டவரே. உம்முடைய மகிமை இல்லைன்னா எங்களால் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய மகிமை எப்பொழுதும் உண்டாயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை நிரம்பி இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை இல்லாத இடத்துல ஒன்றுமில்லை ஆண்டவரே. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை மூட வேண்டும், எங்கள் குடும்பத்தை மூட வேண்டும், தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்த மகிமையை காண வேண்டும். உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த மகிமைக்காக நாங்கள் வாஞ்சிக்கிறோம். இந்த மகிமையை பின்தொடர விரும்புகிறோம். மகிமைக்குள்ளேயே வாழ விரும்புகிறோம். கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க. இந்த மகிமை ஒன்று எங்கள் வாழ்க்கையில் வந்துருச்சுன்னா நாங்கள் எல்லாவற்றையும் அடைந்து கொள்ள, எல்லா பிசாசின் தந்திரங்களெல்லாம் முறிக்கப்பட அது ஏதுவாக இருக்குமே. அதற்காய் ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இணைப்பில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவருடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்க. வீடு செலவுக்கும் மருத்துவ செலவுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த நாளிலே கூட இந்த காலவேளையிலே ஆண்டவரே, கர்த்தர் எங்களை நீர் ஆளுகை செய்து வழி நடத்துவீராக. உம்முடைய மகிமையை எங்களுக்கு காண்பிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய மகிமை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுடைய சபைக்கும் காணப்படுவதாக. God bless you.